அவர் இந்த திறமையை வைத்து அவர் வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கிய நட்சத்திரம், ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்காரு. அதுல நம்ம எந்த மாற்று கருத்து இல்லை. நாமளும் வந்து விஜயனுடைய படங்கள்லாம் பார்த்து ரசிச்சிருக்கோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்படி படத்துல நடிக்கிறதோட அந்த மாதிரி சினிமாவில் இருந்ததோட இருந்திருந்தா நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த திரைப்புகழையும் இந்த திரை கவர்ச்சி தனது ரசிகர்களையும் பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு பாத்தீங்களா. இந்த நிலைப்பாட்டுல தான் இந்த முடிவுல தான் நம்ம வந்து எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திமுக அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு மாற்றாக அவர்களுடைய உண்மை முகத்தை தோலுரித்து, திராவிட கட்சிகளுடைய உண்மை தோலுரித்து, நாங்க தான் மாற்று, நாங்க வந்தாதான் இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக மழையில நனைந்து வெயில்ல காய்ந்து எதையும் அதாவது தொண்டை தண்ணி போக கற்றி ஒரு மேடலை ஏறினா ஒரு நேரத்துக்கு குறையாம பேசி துண்டு சீட்டு இல்லாம மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் இன்னைக்கு எங்க மக்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அங்க போய் கூட நின்று மக்களோட மக்களா இருந்து உட்காந்து அவங்ககிட்ட பேசி இன்னைக்கு தொண்டை தண்ணி போக இன்னைக்கு கத்தி பேசிக்கிட்டு இருக்க ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இது.